படி வாழ போறேன் நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு இப்படி சிரிச்சு காட்டுப்பீங்க?
அண்ணா உன்னை பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஓ என் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஆமா,
கடவுளே, என்ன ரொம்ப போச்சாப்பா. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்மா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சாமியா.
வணக்கண்ணா.
வணக்கம்.
இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்ண்ணா.
என்ன சொல்ல திருப்பியா?
நீங்க
தலைவரே வணக்கம்.
திரும்பி என்ன சொல்லலாம், சேமியா பண்ணணும்னு சொல்லணும்.
சேமியா பண்ணணும், அவர் தான் திரும்பி சொல்லணும்னாரு.
நீங்க என்னோட பெரியவங்க இல்ல. பொங்கல் நல் வணக்கங்கள் அண்ணா.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thanks அண்ணா. நன்றி அண்ணா.
ஏம்பா இங்கிலீஷ்ல சேமியா தான் சொல்லுவாங்க. Same to
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பார்த்தானே சிரிக்கிறாங்க.
ஆமா, பல்ல மூடுவா.
பல்ல மூடுங்கண்ணா. ஆமா அண்ணா, பாதி தானே மூடி இருக்கிற, முழுசா மூடுங்கண்ணா.
ம், வரேன்.
ஆ என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்ப பேசுங்க.
ஓ, சரியான ஆள் பாத்தீங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன், என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க ஐயா.
அடடா, மக்களை பத்த மகராசனா நீ.
நான் தான் சாமியா.
சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயோ, ஏது ஆம்பளை பசங்க 6 பொட்டக்கட்டேன்.
ஏன்னா பெண் குழந்தை தெரியுதுல்ல, ஒன்னால ரெண்டாவது நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமியா, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்தது, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கலான்னு பார்த்தேன்.
என்ன
ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி, மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? ரொம்ப போச்சே, பிறந்துரும்,
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டேன், அஞ்சாவது பொண்ணா போச்சு சாமியா.
ரொம்ப போச்சே.
ஆறாவது இந்த ஜோசிக்காரன் பாய்க்கிறானே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
ஆஹா,
இப்ப ஏதாவது
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இது ஜென்மான்ற. இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும் 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேட்ச் கஷ்டப்பட்டு இப்படிதான் கரை சேர்க்க போற தேவை. போ,
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம் ஆகுதுண்ணா.
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க.
என்ன
கேட்கிறாரு அவரு. இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
எப்படி அது?
அதுவே டூரு கிளம்பிடும்.
அதான் எப்படி
1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே.
கொய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான்.
ஆஹா, கெட்டிக்காரர் தான் பாணியே,
தெரியாது. 6 பொண்ணு பத்தி வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 போனா கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000த்துல 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்சுப்பா.
திறமசாலி பாணியே.
சாமாத்துக்கார மனுஷன் நான்.
சாமாத்தினா ஒரு விஷயம் ஏமாந்துங்கிற.
என்னவா?
நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் அந்த லைட் போறான் வாங்கிட்டான்.
ஆமா ஐயா, சின்ன பொண்ணையா? எந்த லைட் பாடுறா?
அதோ பாரு,
என் பொண்ணு நம்பர் அவன் ஏன் வாங்கிட்டான்?
கேட்டா I am எம்ஜிஆர்ன்றான்.
யாரு?
அவர் எம்ஜிஆரா?
எம்ஜிஆர். அவன் என்ன பண்ண பார்த்தானா இல்லையா? இவன் கலருக்கு எம்ஜிஆர்.
அது கேக்குறனா, நீ மாமனாரா அவருக்கு, அவர் உனக்கு மத புள்ளி அவரு.
யார் மாமனாரு? நான் உனக்கு மாமனாரு, நீ எனக்கு மறுப்புள்ள. ஆடா போடாம பார்த்தா கறி மூச்சு பையன் மூஞ்சி வச்சு வச்சுக்கிறான் பாரு. செனக்குறங்க சூத்தாட்டம். அவன் 3 லட்சத்துக்கு என் பொண்ணு நம்பர் வாங்கிட்டான். 10,000 குத்து நீ வாங்கின. நாடகக்கலை ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து தூக்கத்தில் யாராவது செல்போன் தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கோங்க. அவன் தான் கம்பெனிலே செல்லு தொலை. ஐயா வாய் மட்டும் கேட்டுக்கல, ஆபரேட்டர் அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா. அவன் தூக்கி உள்ள போட்டு தாங்க முடியும் ஐயா.
நைட் ஃபுல்லா புகை அடிச்சுட்டே இருக்கிறான்.
நைட்டெல்லாம் போக அடிச்சுக்கினே ஐயா. ஏய் நம்பர் டெலீட் பண்றா, ஏய் நம்பர் டெலீட் பண்றா. ஒரு 3 லட்சத்துக்கு 10 மிஸ்டு கால் கொடுப்பாங்க. யார் அவன் சும்மாரா? 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சோமா, எல்லாம் பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போகுது.
ஆஹா, ஒரு ராசி பழகு போ.
நம்ம ராசி அது மாதிரி இருக்குது. இந்த முட்டத்தூர் கிராமத்துல அது காலையில இருந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டி அது விட்டு ஏரிக்கார மேல உக்காந்துருப்போம். ஊரா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரோம். சத்திரி பண்ணாலும் ஓட்டிக்கிட்டு வீட்டு போடுவேன். இன்னைக்கு யார் பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா? வா வா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே தங்கரத சுத்தி வருது. அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனாரு வீதியிலே வீதியிலே.
அடியே இத பாருங்க, இதுதான் முட்டத்தூர் கிராமமா?
அக்கா. ஆமாக்கா.
பார்ப்பதற்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருடி.
பார்த்தாயா?
ஏண்டி திருவிழா அங்கதான் நடக்கிறது?
இங்கதானே சொன்னாங்க.
இங்கதானே.
எதுவும் தெரியலையேடி.
தெரியவில்லையே.
தெரியலையே அக்கா.
என்னம்மா?
என்னக்கா இது அதிசயமா இருக்கு? அம்மனுடைய ஆலயம் மட்டும் இருந்தா புது கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? ஏரி கோடியில் இருக்கு அக்கா. அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
ஏ ஆமாண்டி, தெரியவில்லை.
என்ன காரணமா இருக்குங்க?
யாராவது கேட்டு பார்க்கலாமா?
கேட்டு பாப்பா.
Silence silence.
தெரியாது.
அதோ பாருடி, ஒரு கிழவன் ஆடு மேய்க்குது.
ஆமாங்க.
அந்த கிழவனை கேட்டா தெரியும்டி.
ஆமா, அதோ தெரிஞ்ச கிழமை.
ஆமாண்டி.
சரி வாங்க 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 வாங்க.
எங்க தான் மேய்க்குதுனே தெரியலப்பா. கடவுளே கடவுளே.
தாத்தா
ஆதி பார்த்தா யாரை வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் தாத்தா
அவ்வளவு விஞ்ஞானத்துல குடிக்கிற புடி வெடிக்காத வரல இருக்கும்.
நல்லா புடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய சொன்னேன்.
நானும் கை தான் சொன்னேன்.
கைய புடிச்ச
பாரு வா, கைய பிடிச்சா காலை பிடிச்சா.
ஏன் என்னடி?
கை விட்டா தூக்கம் வரல, பிடிக்க ஒரே என் போய் சேருப்பா.
கோவிந்தா
அதேதான் அதேதான்.
ஆமா
பெரிய பாரு.
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
ஐயோ, இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி. என்னடி நமக்கு தெரியா போயிடுச்சடி.
ஏமா ஓ
தெரிஞ்சிருந்தா அப்படின்னா வாங்கி போய் கொடுத்துருக்கலாம்டி. அடி யாரியாவா அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
வேற
சப்போட்டா வாங்கி கொடுத்து சாப்பிட்டோம்.
சப்பட்டா வாய்க்கு சப்பி கிடப்பாங்க.
ஐயே, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க, நம்ம வயிற்று தான் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களோ? புளியம் வயிற்று கூட சப்புவாங்க.
தாத்தா ஐயா மரியாதை தெரியாது உங்களுக்கு.
வாட்டா யாரா ராஜா நீங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரிய கண்கள்.
வாழையா போலாமா?
யா இப்ப மருந்து ஊற்றி வாயில போட சூத்துல போடுவாங்க.
மருத்து விட்டு வாயில போடுவாங்க. ஐயா ஆமா, சும்மா பேசாதீங்க.
இதை கேக்குறியம்மா? நம்ம ஊர் பசங்களா தெரியல நீங்க?
நாங்களாம் படிக்கிற பெண்கள்.
ஓடிங்களா படுக்கிற பெண்களா?
படிக்கிற பெண்கள்.
ஆமா ஆமா ஆமா, தான் படுத்துருவேன்.
நாங்களாம் பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளிக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஐயா அங்க பாரு.
ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஓ மானாவாரி குழம்பு பல்ல பத்தி நீ பேசாத. அது யாரையோ கொலை பண்ற. என்னை விட உன் பல்லு தாண்டி ரொம்ப குறாமையா இருக்குது. பான் பராக்கெல்லாம் போடுவாளாவா?
என் தங்கச்சி எட்டாவது ஒரு முறை போடுவா.
அப்ப கஞ்சி அடிக்கிறவன் தான் மாட்டுவான் உனக்கு. போ ராஜா, பக்கத்து கிராமம் சொல்றேன்.
தாத்தா
ஆமா, உன் பேரு என்னம்மா?
என் பேரா என் பேர்தான்.
ஏய் சொல்றீங்க உங்க அம்மா அண்ணன் கூட.
வந்து வந்து ஒரு அண்ணன் கூட. ஆமா தாத்தா என் பேர்தான்.
சொல்லு. ஓ
வந்து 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 வந்து
அட கன்றாவிய வந்து வந்து ஒரு பேரா?
இந்த
ஓ நீ இந்த அப்புறம் இது என்ன சந்தா?
இல்ல பொந்து.
வந்து பேத்தாக்குது. வா ராஜா, உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்டு ஐஸு.
உன் பேரு என்ன? நான் சப்பி எடுத்துருனே. ஏய் ஐசுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா குழந்தை எப்படி வாடா ராஜா?
என்னையா இன்னும் இல்லையா?
ஆமா கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னுமா கல்யாணம் ஆகல? ரொம்ப முத்தலா இருப்ப போல இருக்கியா?
என்னையா செய்வது? வர மாப்பிள்ளா பாத்துட்டு பாத்துட்டு போயிடுறாங்க.
பார்த்தா இதை வச்சு பித்தல அந்த வாட்டை இருந்தா பின்ன பார்த்து தான் போக முடியுமா? அது போறீங்க அம்மா இறவனா போடிய போல. அம்மா கல்யாணம் ஆகலையா?
இல்லையா?
மாசமா போல இருக்கியா?
ஏய்
வயிறு இவ்வளவு வச்சுக்கிட்டா?
தாத்தா எங்க அக்கா 36 மாசமா அப்படிதான் இருக்காங்க.
விஸ்வத பானா
வயிற்றுக்குள்ள இருக்கிறது கல்லோ மண்ணோ செடியோ கொடியோ உங்களுக்காவது வெடிக்கணும் பாக்குற, வெடிக்க மாட்டேங்குது.
கண்ணுக்குட்டியோ கண்ணுக்குட்டியோ குரங்கு குட்டியோ என்ன குட்டியோ தெரியல. போ வா ராஜா, உன் பேரு என்னம்மா?
தாத்தா தாத்தா.
வாத்தா வாத்தா.
யோ பெரிய மனுஷன் தானே.
ஏய் எனக்கு பேர் இல்ல, பேரட்டு கூப்பிடாதியா?
வணக்கம் தப்ப போனாரே.
கோனாரேன்னு சொல்லு, சப்பு கோனாரேன்னு சொல்லாத.
ஏன் என்ன சொல்லுவாங்க?
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஆ
யோ, ஒரு ஊர்ல எத்தனை கோளாறு இருக்காங்க, அதுல எந்த கோளாறு நாங்க கண்டுபிடிக்கிறது?
ஆ ஓ, சப்புன்றது எனக்கு இன்சில்.
ஆமா, அங்க பாருடி, சப்பு வருது சப்பு வருது சப்பு வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா, இதே தொழில் எடுத்துக்கிட்டு தான் வர்றேன் நான்.
சப்புடா
யாரியாவா போன சொல்றிய உங்க அத்தா?
தாத்தா. யோ கோளாறு, என்னோட பேருதான் மஞ்சுளா.
ஓ மஞ்சளா, மங்களகரமான பேருமா. வா ராஜா. என்ன வாயை திறந்து மூடுறா?
தாத்தா பேரு கேட்டா தான் சொல்லுவேன்.
அதுக்கு முன்ன அவன் வாயை திறக்கிறாமா?
இல்ல அவன் திறக்க மாட்டான், சொல்லாம திறக்க மாட்டான்.
ஐயா, உங்க பேரு தாங்க தேனு.
ஆ, உன் பேரு என்னம்மா? நான் நக்கி எடுத்துருன்னு.
ஐயா
ஏ தேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஆமா
ஆ நல்லா இரு, நல்லா இருமா.
சொல்ற வார்த்தையை தெளிவா சொல்லுங்க.
ஓ, கொம்பு தேன் தான் சப்பி எடுக்க முடியும், மலை தேன் நக்கிங்க கிடக்கணும். வா ராஜா. உன் பேரு என்னம்மா?
என் பேர்
சொல்லு, சொல்லுத்தான் பேரு சொல்லு.
என் பேர் தாத்தா சர்மிளா.
ஆ சர்மிளாவா?
தாத்தா
என் தங்கச்சி ஒப்பாரி பாடி பாடியே என் தங்கச்சிக்கு தொண்டை கட்டிக்கிச்சு பாவம். பொழுது விடிஞ்சா ஒப்பாரிக்கு போறா, பொழுது போனா நாடகத்துக்கு வரா.
தொண்டை மட்டமா கட்டிக்கிச்சு.
மைக்கு கட்டலனா பையத்தின்னு ஓடி வந்துடுறான். என்னடா பாய்ங்க கோலாகலமாக்குது?
என்ன தாத்தா?
ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட் மார்ட்டம் பண்ணாத எழுதி வந்து நிக்கிற மாதிரி இருக்கிறேன்.
ஐயோ தாத்தா, அப்படிலாம் தப்பா பேசாதீங்க தாத்தா.
ஏமா, ஓ நீதான் சின்ன பொண்ணா?
இருக்கிறதுலே நான் சின்ன பொண்ணு, இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
அப்படியா? இதுக்கு மேல தான் வளரணுமா?
ஆமா ஆமா.
நல்லா வளரணும் ராஜா. உன் பேரு என்ன?
என் பேரா?
ஆ
என் பேரு தான் ஹேமா.
அதாம்மா, உன் பேரு என்ன?
தாத்தா என் பேர் தான் ஹேமா.
ஏ, நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஏமா
ஏமா, உன் பேரு என்ன?
ஏமா தாத்தா.
பாத்து போ, எலும்புக்கு முறுக்கு போகுது.
தாத்தா
வாங்க ராஜா.
வந்துட்டு ராஜா.
ஏமா, பக்கத்து கிராமம் சொல்றீங்க,
தாத்தா,
ஆமா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா நடக்கிறது என்று தங்கை உரைத்தால் திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டாம், அம்மனுடைய அடக்கிறதுக்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம்.
நம்ம முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க? நல்லதுமா நல்லதுமா.
ஏடா இங்க பார்த்தாயா?
ஏழு கோடியில் உன்னுடைய அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா? பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்கிறது.
இந்த அம்மனுடைய பேர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா ஊர் உள்ள இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும், அம்மன் வீடு உலா வானம் வெடிக்க கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குமே.
ஆமா ஆமா.
இந்த அம்மனோ ஏரிக்கரை ஓரத்தில் இருக்காளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறியா?
ஆமா தாத்தா,
இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லி அம்மன்.
முட்டத்தூர் செல்லி அம்மனா?
ஆமாமா.
வேண்டியதுக்கா தாத்தா, சக்தி ஒன்று சமயம் 16 திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, விழுப்பத்துறையாலே நீதி உள்ள செல்லம்மா, புத்தக உலகவளே, பூங்காவனத்தாலே, முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரமட்ட இல்லம்மா, அக்குறையில் எனக்குமா, ஆரணி அரேத்தம்மா. இந்த முட்டாத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
ஐயா ஐயா, வாயாடி அம்மா, இவனுக்கு இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு மாமியார் விட்டு தாலி கட்டு போனேன் 3 நாள் தான் மொத்த படை வாரிக்கிட்டு பேக்கடை வையா ஓடி வந்துருவேன்.
அக்கா
யார் ஏன் தங்கச்சியா?
என்னம்மா இப்படி போறீரா?
தாத்தா இத பாருங்க, என் தங்கச்சி அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ ஆ ஏ
போலூர் முனியாண்டி விலாசு ஹோட்டல் கடைக்கு வேலைக்கு போனீங்க, வேலை என்ன ஆச்சு?
மத்தியானத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன் நான்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான் காரணம்?
முதலாளி கூட வச்சு பழகி தெரியலையா?
ஆமாம்மா.
என்ன செய்வது?
ஏம்மா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு வந்து சொன்னாரியா?
சரி.
என் பெல்லுக்கு பெத்த பெத்த வந்து நான் என்ன பண்ணுவேன்?
அடக்கடவுளே.
வேலையை விட்டு போறான்னு வந்தேன்.
அப்படியா தாத்தா?
ஆ ஓ
இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து சொல்லுங்க.
அம்மா, ஆலயம்னு ஒண்ணு இருந்தா அதுல உள்ள போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும்.
ஆமா
இந்த அம்மனோ சோக நிலையில காட்சியளிக்கிறா. ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதன் சிலை வைத்திருக்கிறாங்களே, இந்த அம்மன் ஏன் சோக நிலையில இருக்கிறான்னு கேட்கிறேன்.
ஆமா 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 தாத்தா.
பூலோகத்துல மனிதரா பிறந்தா நமக்கு தான் இன்ப துன்பம் கஷ்டம் வரும்னு கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா
ஆனா ஒரு நேரத்துல இந்த தாயானவள் படாத துன்பத்தை அனுபவிச்சு இந்த சோக நிலையில காட்சியளிக்கிறாமா.
தாத்தா. ஐயோ ஐயோ தாத்தா. வாங்க வாங்க
கோடி கௌரியா நம்மளே அடிக்கிறீங்க, என்னமா அப்படி அடிக்கிறா?
தாத்தா, குழந்தைங்களை அப்படிலாம் சொல்லாதீங்க.
வாங்கிக்காவா கோடாரி காம்பு.
போடாரி காப்பு நீ தான் வச்சுக்கிற.
நான் வச்சுக்கிறாங்க. ஒருத்த சாத்து கடை வச்சுக்கிறேன். மழை எங்கிட்டு மழை எங்கிட்டு வரும்?
தாத்தா,
மழை எங்கிட்டு வரும்? மானத்துல தான் வரும்.
அது எங்களுக்கு தெரியாதா?
அப்படிங்கம்மா பிளாஸ்டிக் கிளாஸ் வாங்கம்மாங்க.
ரப்பர் கிளாஸா?
ஆ ரப்பர் கிளாஸ் குடிக்கிறாங்க.
தாத்தா, இத பாருங்க தாத்தா, நாட்டுல மழை எங்க இருந்து வரும்?
ஆ ஆ
அநியாய அக்கிரமம் அதிகமாயிடுச்சு.
அம்மனுக்கே இந்த நிலைமைனா பாமர மக்கள் நமக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு பாருமா.
நமக்கெல்லாம் எந்த நிலைமையோ? மாதமும் மாறிப்படி வேண்ட மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என்றுதான் அம்மனுக்காக திருவிழா செய்யறாங்க, கூழு ஊத்துறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க.
ஆமா. ம் ஆமா.
ஆனா இந்த சரியா கோயில்
போய் கொளுத்துறாங்க, போய் கொளுத்துறாங்க.
கோயில் இல்ல தாத்தா,
கொளுத்துட்டியா?
ஆ
நீ கொளுத்து போற கொளுத்து போற கொளுத்துட்ட.
போய் இறங்குறாங்க.
கொளுத்துட்டுமா? ஆ ஆ
ஆமா, இன்னைக்கெல்லாம் அருமையான தரிசனம். எங்க கிராமத்துல முனீஸ்வரன் ஆலயத்துக்கு அருமையான கும்பாபிஷேகம் தான். அது போலதான் உனக்கு.
ஆமா தாத்தா.
கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான், கும்பம் எடுத்தா மாவிளக்கு தான்.
நாளைக்கா தாத்தா.
தாத்தா, இத பாருங்க, இந்த அம்மனுடைய வரலாறு கொஞ்சம் விளக்கம் எடுத்து சொல்லுங்க.
ஆ
ஏனென்றா எதனால் இந்த அம்மா இப்படி சோகத்தோடு இருக்கிறார்?
ஆ
அவளுக்கு எதற்காக இந்த நிலைமையை அமர்ந்து கொண்டிருக்கிறார்?
அடடே, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன்.
காரணம் தான் என்ன? ஆமா,
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்த்தனாலும் எனக்கு முன்ன இருந்த பெரியவங்களா சொல்லி இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரல சொல்றேம்மா. கைலாயத்திலே சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும் ஆண்டோரு நாள்.
கைலாயத்தில்.